Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் சுரக்காய் கூட்டு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த சுரக்காய் கூட்டு வந்து சப்பாத்திக்கு வச்சுக்கலாம், சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம், புளிக்குழம்புக்கெல்லாம் வச்சுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். சுரக்காய் கூட்டு வைக்கிறதுக்கு பாசிப்பருப்பை முதல்ல இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இந்த கலர் வர மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து ஒரு குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. சுரக்காய் கூட்டுக்கு மசால் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன், அரைக்கிறதுக்கு மூணு, என் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வரமிளகாயும் கூட எடுத்துக்கலாம். பச்சை மிளகா, சீரகம், சிறுஞ்சீரகம், தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். கூட கொஞ்சம் பொட்டுக்கடலை வேணால் போட்டுக்கலாம். நான் போடல, ஏன்னா அந்த பருப்பே வந்து குள குளன்னு வந்துடும், அதனால் நான் போடல. இப்போ இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம எடுத்த அந்த மசாலா ஐட்டத்தை சொரக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் இவ்வளோ சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இவ்வளோ பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையெல்லாம் வந்து நம்ம ஒரு வடச்சட்டியில் போட்டு வேக வைப்போம். இப்போ வடச்சட்டியில் காயெல்லாம் த காய் வெங்காயம் தக்காளிலாம் போட்டாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, பாசிப்பருப்பு, அந்த தண்ணியவே எடுத்து ஊற்றிக்கலாம். எடுத்து ஊற்றி இப்போ இதுலேயே வந்து நாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை அப்படியே ஊற்றிடலாம். நல்லா கலக்கி விட்டு இப்போது அந்த அரைச்சி வச்ச மசாலெல்லாம் ஊற்றி கலக்கி வச்சாச்சு. வேகட்டும். அதாவது ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. உப்பு போடணும்னா போட்டுக்கோங்க, இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சு போட்டுக்கலாம். வெந்துட்டுருக்கிறத எப்படி வெந்துட்டுருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். எடுத்து நல்லா கிண்டி விட்டுக்கணும். இப்போ வந்து வெந்திருக்கு, பாதி வெந்திருக்கு. இல்லை கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு பிளேட் போட்டு மூடியாச்சு. அடிக்கடி எடுத்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ காய் வெந்தாச்சு. காய் கூட நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்தி நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி கொதி. இப்போ பருப்பும் அந்த காய்கறிலாம் சேர்ந்து நல்லா தளத்தளன்னு கொதிச்சு ஒன்றா அப்படியே மிக்ஸ் ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு பொரி வெங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கிறேன், தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டு இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு, சாரி கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கொத்தமல்லி இல்லை, கருவேப்பிலை. கருவேப்பிலை போட்டு ரெண்டு பரப்பு பரப்பிட்டு கொத்தமல்லி அப்படியே போட்டுக்கலாம். போட்டுக்கலாம். நீங்கள் அப்படியே இந்த குழம்புலையும் கூட இந்த கூட்டுலையும் கூட நீங்கள் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இது நல்லா தாளிச்சுட்டு குழம்புல ஊற்றிடலாம். இப்போ கூட்டு தாளிச்சாச்சு, கூட்டு ரெடி. சுரக்காய் கூட்டு. இது நீங்கள் வந்து சப்பாத்திக்கு வச்சுக்கலாம், சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். புளிக்குழம்புக்கும் கூட நீங்கள் தொட்டுக்கறக்கு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.